திரு நள்ளாறு சுவாமி திரு தர்ப ஆரண்யேஸ்வரர் திருவடி போற்றி. தேவி திரு போகம் மார்த்த புன்முலை அம்மை திருவடி போற்றி. திருநாவுக்கரசு மூர்த்தி நாயனார் அருளிச் செய்த திரு குறுந்தொகை இது. திருச்சிற்றம்பலம். உள்ளாராததோர் புண்டரிக திரள் தெள்ளாரா சிவ சோதி திரளினை கள்ளாராத பொன் கொன்றை கமழ் சதை நல்லாராயன நம்பினை நாசமே. நல்லாராயன நம்பினை நாசமே. ஏ ஆரண பொருளாம் அருளாளனார் வாரணத்து ஊறி போர்த்த மணாளனார் நாரணன் நன்னி ஏத்தும் நல்லாரனார் காரண கலை ஞான கடவுளே. ஏ மேகம் பூண்டதோர் மேருவில் கொண்டையில் சோகம் பூண்டழல் சோர தொட்டானவன் பாகம் பூண்டமால் பங்கைய தானொடு நாகம் பூண்டு கூத்தாடும் நள்ளாரனே. மலியும் செஞ்சடை வாலரவம் ஒடு பொலியும் பூம்புணல் வைத்த புனிதனார் நலியும் கூற்றை நலிந்த நல்லாரர்தம் வலியும் கண்டிரு மாந்து மகிழ்வனே. உறவனாய் நிறைந்துள்ளம் குளிர்பவன் இறைவனாகி நின்றென் நிறைந்தானவன் அரவம் நாறும் பொழில் திருநள்ளாறன் மறவனாய் பன்றி பின் சென்ற மாயமே. செக்கரங்கழி செஞ்சுடர் சோதிய நக்கரங்கர வார்த்த நள்ளாரனார் வக்ரனுயிரு வவ்விய மாயர்க்கு சக்கரமருள் செய்த சதுரரே. வஞ்ச நஞ்சன் பொலிகின்ற கண்ட தருவிஞ்சையில் செல்வ பாவைக்கு வேந்தனார் வஞ்ச நெஞ்சத்தவர்க்கு வழிகொடா நஞ்ச நெஞ்சற்கு அருளும் நள்ளாரரே. அல்லன் என்றும் அலர்கருளாயினன் சொல்லன் என்று சொல்லாமறை சோதியான் வல்லன் என்றும் வல்லார் வளம் மிக்கவன் அல்லன் என்றும் நல்லார்க்கு நல்லாரனேயே. பாம்பனை பள்ளி கொண்ட பரமனும் பூம்பனை பொழிகின்ற புராணனும் தாம் பணிந்து அளப்ப ஒண்ணா தனித்தடல் நாம் பணிந்தடி போற்றும் நல்லாரனே. இலங்கை மன்னன் இருபது தோளிர மலங்க மால்வரை மேல் விரல் வைத்தவன் அலங்கொள் நீற்ற நல்லாரரையே நாள்தோறும் வலங்கொள்வார் வினை ஆயின மாயுமே வினை மாயுமே. ஏ திருச்சிற்றம்பலம்.